ஷேர் மார்க்கெட்டில் sensex சும்மா அடித்து தூள் கிளப்பியிருக்குங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா sensex நானூற்றி தொண்ணூறு புள்ளி வந்து அதிகரிச்சிருக்குங்க. இதுக்கான ரீசன் எவ்வளோ உயர்ந்தது, எவ்வளோ பர்சன்டேஜ், என்னென்ன கம்பெனிஸ் கம்மியாச்சு அப்படிங்கிறத நான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டே நம்ம வீடியோ இப்போ தான் பார்க்கிங்க அப்படின்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க கைஸ், ஓகேவா? ஜனவரி நாலாம் தேதி sensex எவ்வளோல முடிஞ்சிருக்கு அப்படின்னு பார்ப்போம். ஸோ sensex வந்து நானூற்றி தொண்ணூறு புள்ளி தொண்ணூற்றி ஏழு புள்ளிகள் வந்து கூடி எழுபத்தி ஒன்றாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தேழு புள்ளி ஐம்பத்தேழுல வந்து முடிஞ்சிருக்குது. nifty வந்து எவ்வளோ கூடியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஒன்று புள்ளி முப்பது புள்ளிகள் உயர்ந்து இருபத்தி ஓராயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி எட்டு புள்ளி அறுபது பைசால வந்து வர்த்தகமாகி முடிஞ்சிருக்குது. இன்னைக்கு எவ்வளோ பங்குகள் வந்து அதிகரிச்சிருக்கு, எவ்வளோ பங்குகள் வந்து சரிவடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தேழு ஷேர் ப்ரைஸ் வந்து அதிகரிச்சிருக்குது. ஆயிரத்தி முப்பத்தி நாலு ஷேர் ப்ரைஸ் வந்து கம்மியாக இருக்குது. எழுபத்தி ஒம்பது ஷேர் ப்ரைஸ் வந்து எந்த ஒரு மாற்றமே இல்லாமல் சேம் இதுலேயே வந்து ரன் ஆகி வந்துக்கிட்டு இருக்குது. எதனால நம்ம இந்தியன் ஷேர் மார்க்கெட்டை இவ்வளோ உயர்வு வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நாலு இந்த காலாண்டு முடிவுகள் வந்து வெளியிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் தேர்தல் வந்து நெருங்கி வருது. ஸோ இந்த ரெண்டு காரணத்தினாலேயே வந்து நம்ம ஷேர் மார்க்கெட் வந்து சும்மா தூள் கிளப்பிக்கிட்டு இருக்குங்க. ஜனவரி நாலுல எதெல்லாம் நிறைய லாபம் கண்டிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். So first Bajaj Finance, N T P C, O N G C, Tata Consumer, அப்புறம் இண்டஸ்இண்ட் வங்கி. ஸோ இந்த இதுதான் லாபம் நிறைய அடைஞ்சிருக்குது. அப்புறம் எதெல்லாம் நஷ்டம் அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் பார்ப்போம். எல்டிஐ மின்ட்ரி, டாக்டர் ரெட்டிஸ் லேபரட்டரிஸ், அப்புறம் ஹெச்சிசிஎல் டெக்னாலஜி, அப்புறம் ஹீரோ மோட்டார் காப், இந்த இது எல்லாமே நஷ்டம் அடைஞ்சிருக்குது. நம்ம பிஎஸ்சியில் மிட் கேப்பு அப்புறம் ஸ்மால் கேப்பு இந்த ரெண்டும் வந்து தலா ஒரு பர்சன்டேஜ் வந்து உயர்ந்து இப்போ வந்து வர்த்தகமாகி வந்துட்டு இருக்குது. அதே மாதிரி டாலருக்கு நிகரான நம்ம இந்திய மதிப்பு எவ்வளோல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணு புள்ளி இருபத்தெட்டு அப்படிங்கிற நிலையில இருந்துச்சு. இப்போ வந்து கொஞ்சம் கம்மியாயிட்டு ஸோ இப்போ வந்து எண்பத்தி மூணு புள்ளி இருபத்தி மூணா இப்போ வந்து ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ அவ்வளோதாங்க. எதனால உயர்ந்தது, எவ்வளோ கம்பெனி லாபம் அடைஞ்சது, எவ்வளோ கம்பெனி நஷ்டம் அடைஞ்சது, எதெல்லாம் நார்மலாக போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது எல்லா டீட்டெயில்ஸுமே பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? டாடா, பை பை, சீ யூ. இது நான் உங்க நந்தினி.